உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, அதனால வீட்டை இடிக்கிறேன்னு வந்து ஏழை எளிய மக்களுடைய வீடுகள்லாம் இடிக்கிறாங்க. கலெக்டரை கேட்டா பயங்கரமா அப்படி கராரா சட்டம் பேசுவார். சார், இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், நாங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணனா எங்களை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்திடுவாங்க, கண்டெம்ட் போட்டுருவாங்க. இன்னைக்கு நைட்டோட நைட்டு இடிச்சாலும் வேற வழியே கிடையாது. வந்து புல்டோசரோட வந்து நிற்கிறான். உள்ள இருக்கிற ஜனங்களை பத்தியோ உள்ள இருக்கிற பொருளை பத்தியோ எதை பத்தியுமே கவலைப்படுறதில்லை. அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அப்படி துடியா துடிக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம் இப்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்க ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு Sakthi Vahini versus government of India, Sakthi Vahini அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு வழக்கு போடுறான், ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து, யூனியன் கவர்மெண்டை எதிர்த்து. இப்படி நாடு முழுக்க ஆணவ கொலைகள் நடக்குது. இதுக்கு இங்கிலீஷ்ல பேர் ஹானர் கில்லிங். அது நேரடியாக தமிழ் படுத்தும் போது கௌரவ கொலை. எது கௌரவ கொலை? வரட்டு கௌரவத்தால் செய்யக்கூடிய கொலை குற்றம். வரட்டு கௌரவ கொலைன்னா என்ன சொல்லலாம் பாருங்க. இவன் படிச்சு ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி எவ்வளவு பெரிய தகுதி படைத்தவனா சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கிறான். இந்த பையனை கொலை செய்தவனும் படிச்சிருக்கிறான். அவன் தடகள வீரன் சொல்றாங்க. ஆனால் மாதம் ஒரு போட்டோ போட்டுக்கிறான் இன்ஸ்டாகிராம்ல. அதுதான் வீரன் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுதான் ஆண்ட பரம்பரைக்கு அடையாளம் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. இந்த சாதி பெருமிதத்தை பேசுவதற்கென்று ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, அந்த வம்சம் இந்த வம்சம். என்னைக்காவது இவன் கௌதம புத்தரை பத்தி, ஐயன் திருவள்ளுவனை பத்தி பேசுறானா பாருங்க. அந்த பேரறிவாளர்களை பற்றி என்றைக்காவது பேசுகிறார்களா? ஏன்னா இதுக்குன்னு சில இயக்கங்களை உருவாகி இருக்கிறாங்க. என்னடா காதல் பண்றீங்க, ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு, டிஷர்ட் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து எங்க பெண்களை மயக்கிறீங்களான்னு. இது என்ன, இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட். இது வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டவனை இழிவுபடுத்துறது இல்ல, உங்க சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு சொல். அப்ப ஒருத்தன் வந்து டி ஷர்ட் போட்டு வந்தா பெண்கள் மயங்கிடுவாங்களா? கூலிங் கிளாஸ் போட்டா பெண்கள் மயங்கிடுவாங்களா? ஜீன்ஸ் போட்டு போட்டா பெண்கள் மயங்கிடுவாங்களா? இப்படி சொல்றமே, இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கறது சிந்திச்சு பார்க்க வேண்டாம், யோசிச்சு பார்க்க வேண்டாம்.
இது எவ்வளவு பெரிய அநாகரிகமான ஒரு கருத்து இது. காதல் யாரும் சொல்லி வருவதில்லை, ஏதோ வருது. இப்ப இன்னைக்கு கவினுடைய அம்மா அப்பா கிட்ட பேசியிருந்தேன். அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாங்க, உங்க பையனை வந்து எங்க பொண்ணுகிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்க. அது அது அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு நடந்துகிட்டே இருந்தது. இவங்களும் தம்பி அப்படிலாம் வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு வம்பு, நீ ஒழுங்கா படிச்சிருக்கிற, நல்ல சம்பளம் வாங்குற, உனக்கு ஒரு கல்யாணத்தை நாங்க பண்ணி வைப்போம், நீ அமைதியாயிரு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அந்த பெண்மணி, அந்த தங்கை சுபாஷினி பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பியூர் லவ் பண்ணோம், பியூரா லவ் பண்ணணும், அதாவது தூய்மையா நாங்கள் காதலிச்சோம்னு சொல்லியிருக்கோம். அதை எடிட் பண்ணிட்டு எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அது சம்பந்தம் இல்லை, அவங்களை இதை கோர்த்து விடாதீங்க அப்படின்னு சொல்றதை மட்டும் எடுத்து போடுறாங்க. அது ஏதோ ஒரு நெருக்கடிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு பாவம். இல்லைன்னா அதை போட்டு தள்ளிடுவாங்க. இதுதான் இன்றைக்கு யதார்த்தம். ஏன்னா வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் மேலவளவு வந்து தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி தமிழ்நாடு மட்டுமல்ல, india முழுவதும் தலித்துகளுக்கும் பழங்குடி மக்களுக்கும் உள்ளாட்சி தேர்தலிலே இடஒதுக்கீடு உண்டு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு. அப்படி தொகுதி தனித்தொகுதியாக ஒதுக்கப்பட்ட பிறகு நீ என்ன போராடினாலும் அதை மாற்ற முடியாது. அது தனியே ஒரு சுழற்சி, பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு சுழற்சி வரும், அப்பதான் மாற்ற முடியும். இப்ப மாற்ற முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன் இல்லை அந்த சமூகத்துல. தூண்டி, நீ ஆண்ட பரம்பரை, நீ உட்கார்ந்த நாற்காலில அவன் உட்காரலாமா, விடாத. உடனே அவன் வந்து நீ வேட்பு மனு தாக்கல் பண்ணா உன் தலையை எடுத்துருவான். போலீஸ் கலெக்டர்லாம் போய் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவனு யார் யாராவது வேட்புமனு போடுங்க. மேல உள்ள முருகேசன் வேட்புமனு போட்டான், எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டான். அந்த வரட்டு கௌரவம் அவர்களை சும்மா விடவில்லை. மேலவளவு முருகேசனையும் ஏழு பேரை அவனோடு சேர்த்து கொடூரமாக வெட்டி படுகொலை செய்கிறார்கள். இந்த கொலை ஏன் நடந்ததுன்னா, இதுக்கு காரணமாக அவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க எடுத்து சொல்றதுக்கு ஏன்டா லீகலா முடியாது, சட்டப்படி வாய்ப்பு இல்லை, அரசாங்கம் அனு அறிவிச்சுட்டான், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து தனி தொகுதி அவங்களுக்குன்னு ஒதுக்கி இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே ரெண்டாயிரத்தி எண்ணூறு தொகுதி தனி தொகுதியா இருக்கு, இருபத்தி நாலாயிரம் பஞ்சாயத்து, அதுல ஒண்ணு மேலவளவு. நீ போராட்டம் நடத்தினாலும் மாற்ற முடியாதியா, பத்து வருஷம் ஆகும், பதினஞ்சு வருஷம் ஆகும் ரொட்டேஷன்ல வர்றதுக்கு, அப்பதான் மாற்ற முடியும். நீ தேவையில்லாம போய் வம்பு பண்ணி மீன் வம்புல மாட்டிக்காத அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு லீடர் இல்லை. நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுக்கு தான் ஆள் இருக்கிறான், அருவாளை எடுன்னு சொல்றதுக்கு தான் ஆள் இருக்கிறான். அறிவுபூர்வமா செயல்படு என்று சொல்வதற்கு ஆள் இல்லாததனால் மேல வளவிலே அவ்வளவு பெரிய கொடூரமான கொலை நடந்து அந்த கிராமமே வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அப்புறம் போலீஸ் அவங்களை அரெஸ்ட் பண்றாங்க, அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க பூரா அப்புறம் வெளியேறாங்க இல்லையா? அவ்வளவு பேருக்கு அதுல பாதிப்பு தானே. அதுல சம்பந்தப்படாத மற்ற சமூகத்தினர் மற்ற மக்களுக்கும் அதிலே பாதிப்பு தானே.
இன்றைக்கு சாதியவாத அமைப்புகளும் மதவாத அமைப்புகளும் சாதி பெருமிதத்தை போதிக்கிறார்கள். அவனை விட நீ மேலானவன், அவனு நீ ஒன்னா, அவனு நீ ஒன்னா, நீ சகோதரனா இரு என்று சொல்லித் தரவில்லை. அவனு நீ ஒண்ணு இல்ல, அவன் வேற நீ வேற, அவனோட சேராத. இது எவ்வளவு மோசமான ஒரு அரசியல். இந்த பத்தாண்டுகளில் எவ்வளவு பெரிய பின்னடைவு dalit எழுச்சியிலே ஏற்பட்டது. தலித்துன்னு சொல்லாத, அது அசிங்கம். என்ன அதுல அசிங்கம் எனக்கு புரியல. தலித்துங்கிறது ஒரு சாதி பெயரே கிடையாது. அகில இந்திய அளவில் பட்டியல் சமூகத்தினரை அடையாளப்படுத்துவதற்காக சர்வதேச ஒரு சொல்லாடல் அது. தலித்துன்னு போய் அமெரிக்காவில் சொன்னா அவன் புரிஞ்சுக்குவான் யாருன்னு. இவன் சாதியை போய் அந்த ஊர்ல சொன்னா அப்படி ஒரு சாதியா தெரியாதும்பான். அப்படின்னா என்னம்பா உனக்கு தெரியாது. நீ தலித்துன்னு சொன்னா இந்தியாவில இருபத்தஞ்சு சதவீதத்துக்குள்ள நீ அடங்குற. நீ உன் குறிப்பிட்ட சாதி மட்டும் சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சின்ன மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டியா போயிடுற, உன்னை யாருன்னே தெரியாது, தனிமைப்பட்டு போகிறாய். இப்ப தலித்துன்னு சொல்லாத, இப்போ ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறான், திராவிடன்னு சொல்லாத. அறிவு கெட்ட கும்பல், கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே இல்லாத கும்பல். தங்களின் அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய அரசியல் ஞான சூன்யங்கள். திராவிடங்கிறது என்ன சாதி பேரா? அது திராவிடன் சொன்னா என்ன ஆயிரும்? திராவிடன் சொல்லிட்டா தமிழன்ங்கிற உணர்வு இல்லாம போயிருமா? எல்லாம் மடைமாற்றம் செய்கிற கேவலமான அரசியல் இது. திராவிடன் சொன்ன உடனே தெலுங்கு எதிர்ப்பு, கன்னட எதிர்ப்பு. பெரியார் என்ன மொழி, என்ன அவன் என்ன சாதின்னு தோன்றான், அவருக்கு வந்து தெலுங்குரா கன்னடரா? அம்பேத்கர் மராட்டியர்னு ஒதுக்கிடுவியா நீ? காரல் மார்க்ஸ் வந்து ஜெர்மானியர்னு ஒதுக்கிடுவியா? இது எவ்வளவு பிற்போக்குத்தனமான சிந்தனை இது. இந்த கும்பல் தான் சாதி பெருமிதத்தை இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆணவ கொலைகள் அதிகரித்து வருகின்றன. அதனால்தான் நாம் வந்து சங் பரிவார் கும்பலோடு கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். நீ எனக்கு ஓட்டு போடு, ஓட்டு போடாம போ, உன்னுடைய வருங்காலத்தை எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள். சங்க பரிவாரங்களை இங்கே வளர்த்து விட்டீர்களானால் நாளுக்கு ஒரு ஆணவ கொலைகள் இங்கே விழும். சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வன்முறைகள் இங்கே வெறியாட்டம் போடும். அதுதான் நடக்கும். உத்தரப்பிரதேசத்தில் நடப்பதை போல, பீகாரிலே நடப்பதை போல. குஜராத்தில் ஐந்து முறை modi பிரதமராக முதலமைச்சராக இருந்தார். அந்த ஊர்ல என்ன முன்னேற்றம் ஏற்பட்டு போய் பாருங்க. எவ்வளவு பேர் கல்வி வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க.
உத்தரப்பிரதேசத்தில் தொழிலதிபர்கள் மாநாடு நடத்துறார் யோகி ஆதித்யநாத். யா என்ன தொழில் தெரியுங்களா? சாராயம் காய்ச்சக்கூடிய தொழிலதிபர்கள் மாநாடு. பெஸ்ட் கம்பெனிஸ்லாம் வாங்க, முதலீடு செய்யுங்க. யார் வீட்டு பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாழாகும் யோசித்து பாருங்க. ஒரு முதலமைச்சர் தொழிலதிபர்கள் மாநாடு நடத்துறார். எதுக்காக? எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் லிக்கர். சாராயம் காய்ச்சறதுக்கு மது உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலதிபர்களுக்கு ஒரு மாநாடு நடத்தி அந்த தொழில் முதலீடுலாம் செய்யுங்க, இங்க வந்து மது உற்பத்தி பண்ணுங்கன்றான். கல்வி தந்தையர்களுக்கு மாநாடு நடத்தினா சரி, நம்ம பிரைவேடைசேஷனே விரும்பல, இருந்தாலும் பரவாயில்லை. கல்வி பல்கலைக்கழகங்களை உருவாக்கக்கூடியவங்களாம் கூப்பிட்டு நீங்க நிறைய முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு நான் நிறைய சலுகை தர்றேன், நிறைய இன்னும் மெடிக்கல் காலேஜ் உருவாக்குங்க, இன்னும் நர்சிங் காலேஜஸ்லாம் உருவாக்குங்க அப்படின்னு சொன்னா அது நல்லது. எங்க ஊர்ல நிறைய மது உற்பத்தி ஆலைகளை கொண்டு வாங்க. அவர் வந்து ஒரு யோகி, யோகி தான் யோகியன்னு சொல்றது, அவர் ரொம்ப யோகியன். இவர்களெல்லாம் வந்து இந்த வர்ணாசிரம தர்மத்தை பாதுகாப்பதற்காக தலித்துகளையே வந்து இந்திய அளவிலே ஒன்று சேர விடாமல் தடுத்து விட்டார்கள். அங்கங்க சுவர் தடுப்பு சுவரை கட்டிட்டாங்க. முன்னெல்லாம் நாம மேடையில மனசார சேர்றோமோ இல்லையோ மேடையில ஒன்னா சேர்ந்து நின்னோம். இப்ப சேரவே முடியாது. அவ்வளவு பெரிய இடைவெளியை உருவாக்கி விட்டார்கள், அவ்வளவு பெரிய தடுப்பு சுவரை உருவாக்கி விட்டார்கள். நீ யாரா எங்க பிரச்சனை பேசுறதுங்கிறான்.